நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளித்தந்த முதல் திருமுறையிலிருந்து திருவீழிமிழலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இரும் பொன்மலை வில்லா எரியம்பா நாணில் திரிந்த புறம் மூன்றும் செற்றானுரை கோயில் தெரிந்த அடியார்கள் சென்ற திசைதோறும் விரும்பி எதிர்கொள்வார் வீழிமிழலையே. வாதைப்படுகின்ற வானோர் துயர் தீர ஓத கடல் நஞ்சை உண்டானுரை கோயில் கீதத்து இசையோடும் கேள்வி கிடையோடும் வேதத்து ஒலியோவா வீழிமிழலையே. பயிலும் மறையாளன் தலையில் பலி கொண்டு துயிலும் பொழுதாடும் சோதி உரை கோயில் மயிலும் மடமானும் மதியும் இளவேயும் வெயிலும் பொலி மாதர் வீழிமிழலையே. இரவன் பகலோனும் எச்சத்து இமையோரை நிரவிட்டு அருள் செய்த நிமலன் உரை கோயில் குரவம் சூர புன்னை குளிர்கோங்கிளவேங்கை விரவும் பொழில் அந்தன் வீழிமிழலையே. கண்ணீர் கனலாலே காமன் பொடியாக பெண்ணுக்கு அருள் செய்த பெருமானுரை கோயில் மண்ணிற் பெருவேள்வி வளர்த்தி புகை நாளும் வெண்ணீர் புயல் காட்டும் வீழிமிழலையே. மாலாயிரங்கொண்டு மலர்கண்கிட ஆழி ஏலா வயல ஏலா வலயத்தோடு ஈந்தான் உரை கோயில் சேலாய பொய்கை செழு நீர் கமலங்கள் மேலெறி காற்றும் வீழிமிழலையே. மதியால் வழிபட்டான் வாழ்நாள் கொடு போவான் கொதியாவர் கூற்றை குமைத்தான் உரை கோயில் நிதியால் மிகு செல்வர் நித்த நியமங்கள் விதியால் நிற்கின்றார் வீழிமிழலையே. எடுத்தான் தருக்கீனை இழித்தான் விரலூன்றி கொடுத்தான் வாழ் ஆள கொண்டான் உரை கோயில் படித்தார் மறை வேள்வி பயின்றார் பாவத்தை விடுத்தார் மிக வாழும் வீழிமிழலையே.
கிடந்தான் இருந்தானும் கீழ்மேல் காணாது தொடர்ந்தாங்கவர் அவரேத்த சுடராய் ஆவன் கோயில் படந்தாங்கரவல் குல் பவளத்துவர் வாய்மேல் விடந்தாங்கிய கண்ணார் வீழிமிழலையே. சிக்கார் துவராடை சிறுதட்டுடையாரும் நக்காங்கலர் தூற்றும் நம்பான் நுரை கோயில் தக்கார் மறை வேள்வி தலையாய் உலகுக்கு மிக்கார் அவர் வாழும் வீழிமிழலையே. மேலின்றிழி கோயில் வீழிமிழலையுள் ஏனத்தெயிற்றானை எழிலார் பொழில் காழி ஞானத்துயர்கின்ற நலங்கொள் சம்பந்தன் வாய்மைத்திவை சொல்ல வல்லோர் நல்லோரே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். இப்பதிகத்தை ஆனந்தமாக அம்மையப்பனை நினைத்து பாடினால் நல்லவராக வாழலாம். நம்முடைய மனதை அம்மையப்பன் நல்லதாக்கி தருவார். நாமும் நல்லவாறாகி வாழ இப்பதிகத்தை பாடுவோம். பலந்தரும் பதிகத்தில் திருவீழிமிழலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலையில் இன்னொரு பாட்டு காசு வேண்டி வாசி தீரவே காசு நல்குவீர் என்றும் அம்மையப்பன் அருளினாலே நம்முடைய ஞானசம்பந்த ப பெருமான் தந்திருக்கிறார். அதுவும் பாடுவோம், இதுவும் பாடுவோம், நல்லவராக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.